நிலத்தை பார்க்கறதுக்காக, பூஞ்செடிகளை கண்டுபிடிக்கிறதுக்காக, தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக ரொம்ப தூரம் வந்துட்டேன். களைப்பாகவும் இருக்குது, தாகமாகவும் இருக்குது. இப்போ நம்ம நிலத்தை காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்களேன், இது ஃபுல்லாக வந்து செவ்வந்தி பூ தோட்டம். செண்டிப்பூ, செவ்வந்தி பூன்னு சொல்லுவாங்கல்ல, மாலையா நல்லது கெட்டது பெரிய கோவில்களுக்கெல்லாம் இந்த மாலைக்கு இதுதான், இந்த செடி தான் உபயோகமாகும். இப்போ வந்து பெருசாக இது போகலை, ஒரு கிலோவே 10 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால சரி வேண்டான்ட்டு விட்டுட்டாங்கன்னா, இதை பறித்து கொண்டு விட்டுட்டாங்கன்னா அவங்களோட ஆடு மாடுகளை அங்கே மேயவும் விட்டுட்டாங்க. போட்டு நம்ம வீட்டில் வளர்ந்த ஜீவனுக்கு ஒரு உணவாக இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டாங்க. பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது அந்த பூக்களை பார்க்கும்போது. தெரியுதுங்களா? வந்தி பூ தோட்டம். இது அன்னபூர்ணம் அம்மாவோட இடம். அவங்க தான் அந்த அங்கே இருக்காங்க. அவங்க தான் அங்கேயும் மல்லிகைப்பூ போட்டிருக்காங்க. இன்றைக்கி சாயந்தரம் அந்த வீடியோ உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். அன்னபூர்ணி அம்மாங்கிறதையும் காட்டுறேன். அவங்களோட ஆடு மாடுகளை இதில் விட்டுட்டாங்க. காரணம் விவசாயம் செஞ்சு இந்த அளவுக்கு இந்த செடியை கொண்டு போக முடியல, 10 ரூபாய்க்கும் 15 ரூபாய்க்கும் விற்கிறதுக்கு நம்ம வீட்டிலேயே கடந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டாங்க. அது அவங்க பேத்தி. அங்கே பாருங்கள் மல்லிகைப்பூ தோட்டம். நான் மல்லிகைப்பூ தோட்டமும் எடுத்தேன். அது நிறைய அரும்பு கட்டியிருக்கு. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், ஏன்னா வீடியோ சாயந்தரம் வரும். மல்லிகைப்பூ தோட்டம், மல்லிகைப்பூ நிறைய இருக்குது. அதுவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பூவாக ஆயிடுச்சு அப்படின்ட்டு கவாத்து பண்ணி விட்டுருக்காங்க. அடுத்த மாதம் ஏப்ரல் மேலே தான் நிறையா பூக்குமா. அந்த பூ வந்து இப்போ இன்றைக்கி வந்து அரை கிலோ முக்கால் கிலோ தான் பூக்குது. அதனால் வீட்டுக்கு யூஸ்க்கு பக்கத்தில் கிராமங்கள் இருக்கிறவங்களுக்கு விற்றுறதாக சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்களா, அவங்க வந்து நாற்று பறித்து பாவனை இந்த இடத்துக்குள்ளே நெல் தெளிச்சிருக்காங்க. தெளித்து நாற்று அது முளைச்சி வந்தோன்னே அதை நாற்று பறிக்கிறாங்க. பறித்து முடி போடுறாங்க. இவ்வளோ அழகாக போடுறாங்க. நமக்கு அங்கிட்டு பாதை இல்லை, ஏன்னா சின்ன காலனியாக பண்ணியிருக்காங்க.
காசு கொடுங்க.
ஆ கொடுத்துட்றேன்.
பண்ணுவீங்களா? உங்க வயிற்று போதே நீங்க.
ஆமாம் பூர்ணியம்மா, நீங்கள் ஃபேமஸ் ஆகிடுவீங்க. ஆ நீங்கள் தான் பெரிய தோட்டத்துக்கு அதிபர்.
விவசாயி தானே? ஆமா, அங்க அதிபர் தான். அதிபர் என்ன கொடுக்குறாங்க? வாழைப்பழமா? அந்த தானே நான் பேசிக்கிட்டு அதுக்கு வர அது என்ன பண்ண சண்டையை போடுறேன். நீ இருடா. வரட்டு. அந்த கிளையில் லூசு பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லு.
இங்கே பாருங்க, இந்த ஆட்டுக்குடியில் மேய விட்டாங்க. காரணம் என்னென்னா, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு ஏக்கருக்கு மேலே பூஞ்செடிகளை வச்சு அதை பராமரித்து அது வரும்போது ஈல்டுக்கு வரும்போது அது அது இதுக்கு 1500 செடியா?
1500 வச்சேன். ஆ, செடி.
1500 செடி வாங்கிட்டு வந்து வச்சு அதை பராமரித்து தப்பாச்சு அதுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சும் அது வந்து 10 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கும் போகும்போது இங்கேருந்து பறித்து கொண்டுட்டு போகிறதுக்கான ட்ராவல், அதாவது வண்டியில் கொண்டுட்டு போய் கொடுக்கறதுக்கான பயண செலவு கூட வரமாட்டேங்குதுன்ட்டு அப்படியே விட்டுட்டாங்களாம். திரும்பவும் அந்த பட்டம் வரும்போது, இந்த பட்டம்னா அந்த அதோட சீசன் முடிஞ்சிருச்சு, இந்த சீசன் முடிஞ்சிருச்சுங்கனால அடுத்த பட்டத்துக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டதாக சொன்னாங்க. இது வந்து காக்கரட்டான். இதுவும் அந்த அளவுக்கு ரொம்பவும் பெருசாக பூக்கள்.
Rose colour, white colour,
இப்போ மார்க்கெட்டில் இந்த பூ தான் சீசன் ட்ரெண்டிங்காக இருக்குது. டிஸ்கோ காட்டன் கரெக்டான்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள்,
white colour, red colour.
ஜூமிங்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், வெள்ளை நிறமாகவும் ரெட்டாகவும் இருக்கும். அந்த பூர்ணி அம்மாவை காட்டுறேன் இருங்க. அன்னபூர்ணி அம்மா டாட்டா சொல்லுங்க.
அக்கா, இது வந்து ரோஸ் கலருக்கா.
ம்,
ஒயிட் கலர் வந்து நம்மள்ட்ட ஒரே செடி தான் இருக்கு.
அவங்க குடும்பமாக இருந்து வேலை செய்கிறாங்க. அவங்கள நம்ம தொந்தரவு பண்ண வேணாம்.
இன்னைக்கு காலைல போய் நாங்கள் வந்து பூ மல்லிகைப்பூ பறிக்கிறதுல ஜாலியாக இந்த அன்னத்தை பார்த்தியா தூத்துக்குடி கத்துனால ஜாலியாக எல்லாருமே என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் நாங்கள் பூவே பறிக்கணும்.
ஆ, டான்ஸ் ஆடுவியா? பூவே பறிப்பீங்களா? என்ன என்ஜாய் பண்ணுவீங்க?
பாட்டு பாடிக்கிட்டு நாங்கள் இன்னைக்கு காலையில் வந்து அன்னத்தை பாத்தியா பாட்டு எங்கள் அண்ணனுக்கு தான் பாட வரோம்.
என்ன பாட்டு பாடுனீங்க? எங்கே பாடுங்க பார்ப்போம். எந்த அண்ணன்
அவங்க போயிட்டாங்க தீ வாங்க.
டீ வாங்கிட்டு வர போயிருக்காங்களா? இதுவும் நம்ம பாட்டியோட நிலம் தானே. அங்கெல்லாம் நெல் போட்டிருக்காங்க.
ஆ
அன்னபூர்ணி அம்மா நல்ல வாசனையாக இருக்குது இந்த இடத்துல பூக்கள்.
ம்
ம், பார்த்து வா பார்த்து வா, செப்பல் போடாமல் வந்திருக்க, பார்த்து வா.
அதாங்க நம்மளுக்கு பக்கத்துல முள்ளு தான்
புளிச்சக்கீரை பழகிட்டியா? முள் இருக்க போகுது.
இருக்காது. ஒயிட் கலர் காலே பறிச்சிட்டாங்க. ரெட் கலர் தான் இப்போ கொஞ்சம் தான் இருக்குது.
ஓஹோ,
2 3 இதோ இது மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
விரிஞ்சிருச்சுன்னா நம்மளால யூஸ் பண்ண முடியாது, யாரும் வாங்க மாட்டாங்க. இது மாதிரி,
பூ மலர்ந்துருச்சுன்னா வாங்க மாட்டாங்கன்னு விட்டுட்டீங்களா?
ஆமாம், இது மாதிரி இருந்தால் தான் வாங்குவாங்க.
ஆ ஆ ஆ. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
விஜய் நிரஞ்சன்,
விஜய் நிரஞ்சனி. என்ன படிக்கிறீங்க?
4th standard, SFS.
எந்த ஸ்கூலில்? ஓ, எஸ்எஃப்எஸ். அன்னைக்கு போகலையா? லீவா?
இல்லை ஸ்கூல் தான், நானும் லீவ் போட்டேன்.
ஏன்
தண்ணி.
தண்ணி அடைக்கணுமா? பார்த்துப்பா பார்த்து. மூடி வச்ச மாட்டுவியாண்டா? குடிக்கிறியா? தாகமாக இருக்கா? மூடி வச்சு அடைக்க சொன்னாங்க.
அமுக்குடா, அமுக்கு அமுக்கு வேமாம். அவ்வளோதான் அவ்வளோதான். சூப்பர் சூப்பர் சூப்பர். அழுத்து அழுத்து. இது நம்ம வீட்டு பிள்ளைங்களா இருந்தால், சீர்த்தியாக இருந்தால் கூட போய் சொன்னால் போமான்றவா. தெரிஞ்ச வேலையாக இருந்தால் கூட செய்கிறதுக்கு தெரியாதுன்றவா. ஆமாம், இதெல்லாம் கோழியோட சாணம் நினைக்கிறேன். கோழியோட கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
கோயில்ல இது சாணி,
ஆ, கோழி சாணி தானே?
சாணி மாடோட சாணி.
இல்லை, கோழி கிடாப்பில் இருக்கும்ல அந்த சாணி. கோழி குப்பை தானே?
அது வந்து அங்கே செடிக்கு கீழே போடுவோம். அது வந்து இதாகும், நல்லா இருக்கும்.
அதான் உரம் உரம் உரமாக.
ஆ,
ம்,
பாறையில் போட்டிருக்காங்க.
இது நிறைய பேர் பார்த்துருக்கீங்களான்னு தெரில, நானே பார்த்ததில்ல. ஏய் தட்டான் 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 தட்டான்.
ஆமாம், நிறையா இருக்கும். அங்கே தான் பார்த்தீங்களா?
இருடா இருடா,
இதே மாதிரி சிவப்பு கலரில் அங்கே நிறையா இருக்கும். நாங்கள் தான் தொட்டு பார்த்துருக்கோம்.
நான் பார்க்கலடா. நான் சின்ன பிள்ளையில இதை தான் பிடிச்சி பிடிச்சி விளாண்டுருக்கேன்.
ம்.
போகுதே போகுதே போகுதே.
ஆஹா, போகாது. நீங்கள் தொட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும்.
அது எனக்காக நிற்கிதா?
ஆ.
என்னை பட முடிங்க, என்னை பட முடிங்கன்னு.
இந்த பாருங்க, இது என்னன்னு தெரியல எங்களுக்கு. எல்லாம் புதுசாக வந்திருக்கு. இது என்ன தெரியுது?
பாசி பாசி, அது உரம்தான்.
ம். ஆனால் இதில் அட்டைப்பூச்சி கிடக்கும்.
ம், மல்லிகைப்பூ தோட்டம். நாற்று முடி போடுறாங்க பாருங்க. காலையில் வந்து சாமி மாதிரி கும்பிட்டு இதை தொட்டு கும்பிட்டு இது மாதிரி முடி போட்டிருக்காங்க. பாட்டு குலவையெல்லாம் போட்டு. எப்படி இன்றைக்கி சாயந்தரம் ஆகிடும். இடுப்பு வலிச்சிடும் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கட்டி முடித்து கரை ஏறுறதுக்கு. 6 பேர் குடும்பத்தில் இருக்கிற மொத்தமாக அவங்களே செய்கிறாங்க இந்த வேலையை. வெளிநாட்கள்லாம் கொடுத்தா கூலி இன்றைக்கி வந்து 200 ரூவா ஆகும். ஒரு இதில் அந்தளவுக்கு வருமானம் இல்லை. இருக்கிற வருமானத்துக்கு நம்மளே செஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு. இப்போ இது வந்து இதுக்குள்ளேருந்து எடுத்து இந்த இருக்கு பாருங்க ஈரமாக
மாங்காய் வேணுமா? அவருக்கு மாங்காய் இருக்காங்கிட்டு எடுத்துட்டா.
இருக்கட்டும்டா, வேணாம், பறிக்க வேணாம், பறிக்க வேணாம், பறிக்க வேண்டாம்.
ஏ வாடி இங்க. இந்த இங்கே தான்.
பாருங்க இதில் நட போகிறாங்களாம். இப்போ இது நடுறதுக்காக இதில் தண்ணி பாய்ச்சி குளம் மாதிரி கரை ஏற்றி தண்ணி ஏற்றி அதில் நெல்லை இது முடி போடுறாங்க.
சீத்தல் அப்படியே டிவியில் போட்டிருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன் ரொம்ப ரீசெண்டாக. சீத்தல் மிளகு எல்லாமே போட்டு திட்டு திட்டுன்னு ஆளுங்க.
இப்பதான் சீசன் ஆரம்பிக்கும். குட்டி குட்டியா வருது. ஆனா ஒரு பெருசா இருக்கு, அது பறிக்கணும் பார்த்தா எங்களுக்கு தெரியும்.
வேண்டாம் வேண்டாம் வாங்க.
போகலாமா? போங்க, நகருங்க, வழி விடுங்க. அண்ணே வரேன். மண்மணம் ஓவியான் இருக்கும் பாருங்க.
மன்மதன் ஓவியா.
மண்மதன் இல்லை, மண் மணம்.
மண் மனம் ஓவியா.
ம்.
அக்கா, இந்த பழத்தை பாத்தீங்களா அக்கா?
என்ன படம்?
இதோ நம்மள்ட்ட மிளகா செடி இருக்கு, தக்காளி செடி இருக்கு.
ஆ, எங்கே இருக்கு?
அது அங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு சைடு மிளகா செடி இங்க இருக்கு. அப்புறம் வந்து இது இருக்கு.
ஆமாம் ஆமாம். அந்த குழந்தை சொல்லும்போது பார்த்தீங்களா, எங்கள் கிட்ட இருக்குன்னு சொல்லலை, நம்மக்கிட்ட மிளகா செடி இருக்குது, என்னென்னமோ செடி இருக்குங்கிற. அதுதான் புதுக்கோட்டை மக்களுடைய இதுவே. முதல்ல பாகுபாடு இல்லாமல், பிரிவினை இல்லாமல் ஒரு வெகுழ்ப்பமான மனிதர்கள் இருப்பாங்க. யாரையும் வந்தோடனே அந்த அம்மா வந்து டீ சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. டீ குடிக்க போகிறேன், டீ வாங்கிட்டு வந்திருக்கேன் சாப்பிடுங்க. யாருன்னே தெரியாதவங்கள யாராக இருந்தால் கூட அவங்கள மரியாதை செலுத்தி அவங்கள வாங்க உட்காருங்க, டீ குடிங்க, சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு வந்து புதுக்கோட்டை மக்கள் வந்து உண்மையாலுமே நல்லவங்க, அவ்வளோ நல்லவங்க. பாப்பா டாடா பாய். யாருடா அது? இப்போ நம்ம வந்து ரோஜாப்பூ தோட்டம் ஆல்ரெடி நம்ம எடுத்திருக்கோம் வீடியோ. அது வந்து வேறு தோட்டத்தில். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து இன்றைக்கி சாயந்தரம் பேஸ்ட் ஆகும், கண்டிப்பாக பார்க்கலாம். இது வந்து ரோஜாப்பூ காலையில் எடுத்துட்டாங்களாம், பூவெல்லாம் எடுத்துட்டாங்க. இதுவும் அந்த பாட்டியோட தான். இது ஃபுல்லாக அவங்கள்ட்ட தான். இங்கே அந்த ரோட்லேருந்து அந்த லாஸ்ட்டு, அது மாதிரி இந்த சைடு அந்த வீடு வரைக்கும் அவங்களோட தான் சொன்னாங்க. பூவெல்லாம் நிறையா பூத்து இருந்துச்சு. காலையில் எடுத்துகிட்டோம். நீங்கள் ஏன் பழையட்டாக வந்தீங்க? நாங்கள் எனக்கு நேரம் இல்லை, இப்போ தான் நேரம் இருந்துச்சு, உங்களை பார்க்க வரலான்னு வந்தாச்சு அப்படின்னு. ஓகே, இங்கே போய் நெல்லிக்காயாக கொட்டி கிடக்கு. நெல்லிக்காய் மரமா இது? ஆமாம், இங்கே பாருங்களேன் எவ்வளோ நெல்லிக்காய். டவுனில் வந்து ஒரு நெல்லிக்காய் நம்ம வந்து கேட்டோம்னா 2 நெல்லிக்காய் 3 நெல்லிக்காய் தான் 5 ரூபா. ஆனால் நம்ம சாப்பிட வாங்கிட்டு போய் அதில் எவ்வளோ சத்து இருக்குது, அது நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம். இவங்க வந்து கவனிக்காமல் விட்ருக்காங்க. இதை வாங்கி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி கூட குளிப்பாங்க. ஆம்லா ஆயில், ஆம்லா செய்யலாம். சரி ஓகே, அவங்களுக்கு அது பயன்படலை போல், தேவையில்லைன்னு நினச்சிட்டாங்க போல். இதெல்லாம் இதை பற்றி நான் அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை போல். கிராமமான வாழ்க்கை, கிராமத்தோட வாழ்க்கை வாழ்கிறது ரொம்ப மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான். ஐ மாங்காய் பாருங்க, குட்டி மாங்காய் நிறைய காய்ச்சி. எனக்கு மாங்காய் மரம் பிடிக்கும். மரத்தில் காய்ச்சிருக்கிறது பார்க்கவே பிடிக்கும். தெரியுதா?
சரி, ஓகே, நம்ம ஊருக்கு கிளம்புவோம், வீட்டுக்கு போவோம். போயிட்டு சாயந்தரம் லைவுக்கு வருவோம். இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு சந்தோஷம். பார்த்துட்டு இருக்கவங்க பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூந்தோட்டங்கள் பற்றி விஷயம் இன்றைக்கி சாயந்தரம் வீடியோ வரும். அங்கே பாருங்கள், அதுதான் சம்மங்கி செடி தெரியுதா? அது வேறு யாரோ போட்டிருக்காங்க, இவங்க போடலை. நான் இப்போ போக முடியாது அவ்வளோ தூரம். சம்மங்கி தோட்டம் அரும்பு வச்சிருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ உயரம் ஏறி. இந்த தோட்டத்துக்கு, ரோஜாப்பூ தோட்டத்துக்கு அடுத்தது இருக்கிறது சம்மங்கி தோட்டம். அதனால் பக்கத்தில் ஆரஸ்பதியும் போட்டிருக்காங்க. ஆரஸ்பதியெல்லாம் போடாதீங்கப்பா, எவ்வளோ கெடுதல்ங்கிறது தெரிஞ்சுக்கோங்கப்பா, தண்ணியே இருக்காதுப்பா. சரியா? அந்தங்க பனை மரமெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து வேலியாட்டம், பனை மரமெல்லாம் வேலியாட்டம் அடப்பு வச்சுருக்காங்க. சரி, ஓகே, இன்றைக்கி சாயந்தரம் வீடியோ லைவ் வரும், அல்லது வீடியோ அப்லோட் பண்ணுவோம், அது பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? Okay, bye bye, tata.